அனைவருக்கும் வணக்கம் சட்டமன்ற அறிவிப்பின்படி மக்களே மீண்டும் உஷாராக இருங்கள் தமிழகத்தில் வரப்போகும் புதிய புயல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை குறிப்பாக நாலு நாட்கள் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி எந்த மாவட்டத்தில் எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் பண்ணி பண்ணிக்கோ இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க தமிழகத்தில் வடகிழக்கு பருமலை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்துள்ளது குறிப்பாக நவம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆபத்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய புயல் எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க அதன்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருமனை காரணமாக குறிப்பாக ஒரு புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதன் காரணமாகவும் தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக பனிரெண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கின்றனர் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை அரியலூர் பெரம்பலூர் திருச்சி கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சேலம் தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டனர் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செலச்சளவருக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் அறிவிக்கப்பட்டனர் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டனர் இந்த பனிரெண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் மலையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் காரணமாக இயல்பை விட கூடுதலாக நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியுக்கு கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி தற்போது மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட புயல் புதிதாக உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தற்போது சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இரண்டு முதல் மூன்று புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்